நீங்கள் புத்தாடைகளுக்கான பூஜை முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். வாங்கும்பொழுது செய்யும்போது அவை அபிவிருத்தி ஆகும். வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். புத்தாடைகளுக்கான புது ஆடைகள் துணிகளை வாங்கும்பொழுது அது வாங்குவது பெரிதல்ல. அவற்றை அணிவதற்கு முன் அதை தென் திசையிலே உங்களுடைய மூதாதையரை நினைத்து காட்டுங்கள். அதை புனிதப்படுத்தி குறித்த சுப நேரத்தில் அணிய வேண்டும். அதாவது புதன்கிழமை மற்றும் புதன் ஹோரை நேரங்கள் புது ஆடைகளை அணிய மிக ஏற்ற நாள், நல்ல காலம். தங்கம், வெள்ளி, தாமிரம், வெண்கலம், மூங்கில் இவற்றால் ஆன ஏதேனும் ஒரு பாத்திரத்தில் புனித நதி நீரை வையுங்கள். தர்பை புல்லின் நுனி ஒரு நுனியை வைத்து மற்றொரு நுனி, அதாவது ஒரு தாம்பாளத்தில் உள்ள உங்களது புத்தாடைகளின் மேல் வைத்து மற்றொரு தர்பையை புத்தாடைகள் மேல் படும்படியாக கையில் வைத்து கொண்டு, அதாவது ஒரு நுனி தண்ணியில் உள்ள பாத்திரத்திலையும் அடிப்பக்கம் புத்தாடைகள் மேல் மூங்கில் தட்டு மேலே வைத்த அடிப்பக்கம் படும்படியும், நீங்கள் ஒரு தர்பை கையில் வச்சுக்கணும், அது அந்த தர்பை புல் உங்கள் புத்தாடைகள் மேல் படும்படியாக அப்படியே கையில் பிடிச்சுக்கோங்க. மிக எளிமையான மந்திரம் பஞ்சபூத காயத்ரி மந்திரம் என்று இதற்கு பெயர். இந்த ஜபம் முடிந்த பின் பழங்கள், வாழைப்பழம், ஏதோ ஒரு பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க. ஆலயத்தில் உள்ள ஏழைகளுக்கு இது தானம் செய்யுங்கள். குவளையில் உள்ள நீரை கால்படாத இடத்திலே ஊற்றி விடுங்கள். என்ன மந்திரம்னு சொன்னீங்க? பஞ்சபூத காயத்ரி மந்திரம். நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சொல்லி பழங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே ந ம சி வ ய தேவாய தீமகி. மீண்டும் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே ந ம சி வ ய தேவாய தீமகி தன்னோ பஞ்சபூத வஸ்திர தோஷ நிவர்த்தி பிரச்சோதயாத். இதை சொல்லுங்கள் ஒரு 108 முறை. இதன் மூலம் புத்தாடைகளின் மேல் அதாவது பஞ்சு முதலான மூலப்பொருள்கள் நிலையில் இருந்து அது தைக்கிறது, அடிக்கிறது, இந்த பஞ்செல்லாம் சத்து இது பண்ணி நெய்யது ஆடையாக மாறும் நிலை வரை சேருகின்ற பல தோஷங்கள் என்னென்னமோ வரும். இத்தனையும் அது அகற்றப்பட்டு அந்த தோஷங்கள் நீங்கள் வைத்திருந்த குவளையில் உள்ள நீரில் போய் சேர்ந்துவிடும். நிவேதன பொருட்களை தானம் அளிப்பது மூலம் எஞ்சியுள்ள சில தோஷங்களும் தான தேவதைகள் மூலம் அது அகற்றப்பட்டுவிடும். ஏழைகள் மேல் சூக்ஷ்ம ரூபத்தில் எழுந்து அருளி உள்ள நம் மூதாதையர் ஆசி அளித்திடுவார்கள். பிறகு நாம் அந்த புத்தாடைகளை பயன்படுத்தலாம். ஒரு மனிதன் உடலில் எப்பொழுதும் ஒட்டி இருப்பதால் நாம் அணிகின்ற ஆடைகள் தூய்மையுடன் இருப்பது மிக மிக அவசியம். நம் கர்ம வினையோடு நெருங்கிய தொடர்பு உள்ளவையே நாம் அணிகின்ற ஆடைகள். இந்த ஆடைதானத்தினுடைய சிறப்பு, ஆடைதானம் என்பது முறையற்ற காமத்தால் சேர்கின்ற கொடிய வினைகளுக்கு தக்க பிராயச்சித்தம் பெற நமக்கு பெரிதும் உதவும். அம்பிகைக்கு இரு வாரத்திற்கு, அதாவது ஒரு பட்சம் ஒரு முறையாவது சித்தாடைகள் சார்த்தி வந்தால் பெண் குழந்தைகள் நல்ல ஒழுக்கம் பக்தியுடன் வாழ பெரிதும் துணை புரியும். அதுபோல நம்முடைய பிறந்த நட்சத்திரம், தினம், டேஸ், உதாரணமாக திங்கள் புதன் சொல்ல முடியும், பிறந்த நட்சத்திரம் இல்லது நம்முடைய நாள், மாதந்தோறும் குறைந்தது 5 அம்பிகைக்கு அமர்ந்த கோலத்தில் உள்ள அம்பிகைக்கு வஸ்திரம் சாத்தி நீங்கள் வந்தால் பண கஷ்டம் தீர நல்ல வழி பிறக்கும். தினமும் செவ்வாய் கோரையிலும் நம் மூதாதையர்களின் மாதாந்திர திதி, ஒரு நம்முடைய பெரியவர்கள் ஏதோ ஒரு மாதத்தில் ஏதோ ஒரு வருஷத்தில் உதாரணமாக சதுர்த்தியில் இறந்துருப்பாங்க, அது மாதம் மாதம் அது சதுர்த்தி வரும். இப்படி மாதாந்திர திதி நாட்களும் கிழக்கு மற்றும் வடக்கு நோக்கி 8 பிள்ளையார் மூர்த்திகளுக்கு, இது எங்கே இருக்குது? குறிப்பாக மாலாபுரம், கும்பகோணம், திருநல்லூர் அருகே உள்ளது. இந்த சிவாலய மூர்த்தி அந்த விநாயக மூர்த்திகளுக்கு 6 பிரிகள் கொண்ட பூணூலை நீங்கள் அணிவித்து பிள்ளையார் வஸ்திரம் சாத்தி நாவல் பழங்களை படைத்து வழிபட்டு வந்தால் கடன் தொல்லைகள் மிக விரைவாக படிப்படியாக குறைந்துவிடும். இப்படி நீங்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்காக புது ஆடைகளை மயிலாடுதுறை அருகே உள்ள நல்லாடை ஸ்ரீ நூத்தன வஸ்திரபுரீஸ்வரர் ஆலயத்திலே படைத்து அதையே பிரசாதமாக எடுத்து வந்து தம்பதிகளுக்கு, கப்புள்ஸ்களுக்கு, உறவினர்களுக்கும் அளித்து வந்தால் சுபகாரியங்கள் தடங்கள் இல்லாமல் நடக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.